வணக்கம். நமது உழவர்களின் ஒருங்கிணைந்த நாற்றுப் பண்ணை விற்பனை குழுவில் விற்பனைக்கு உள்ள நாட்டு ரக அத்திப்பழ கன்றுகளை தான் நாம் இந்த காணொளியில் பார்க்க இருக்கின்றோம். நமது உழவர்களின் ஒருங்கிணைந்த நாற்றுப் பண்ணை விற்பனை குழுவின் யூடியூப் பக்கத்திற்கு புதியவர்கள் வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய பேராதரவை தரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நமது உழவர்களின் ஒருங்கிணைந்த நாற்றுப்பண்ணை விற்பனை குழு புதுக்கோட்டை மாவட்டம் கள்ளுக்குடியிருப்பிலிருந்து செயல்படுகின்றது. இங்கு இயங்கக்கூடிய நூறுக்கும் மேற்பட்ட நாற்றுப் பண்ணைகளில் இருந்து மக்கள் விரும்பக்கூடிய அனைத்து வகையான கன்றுகளையும் தமிழ்நாடு முழுவதும் நாங்கள் அனுப்பி வைக்கின்றோம். நீங்கள் விரும்பக்கூடிய கன்றுகளை பெற எங்களுக்கு இந்த எண்ணில் மூலம் வாட்ஸ்அப்பில் ஆர்டர் கொடுத்து எளிதாக பெற்றுக்கொள்ளலாம். நம்ம பார்த்து கொண்டிருக்க இந்த அத்தி கன்று எல்லாமே நாட்டு ரக அத்தி கன்றுகள் தான். விதைகள் மூலமாக உருவாக்கப்பட்டவை. இவை ஒரு கிலோ பையில் இருக்குது. இந்த கன்றுகள் தேவைப்பட்டது அப்படின்னா இந்த எண்ணுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊருக்கு அனுப்ப சொல்கிறீங்களோ அங்கே நாங்கள் கன்றுகளை அனுப்பி வைப்போம். நன்றி, மகிழ்ச்சி.